வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்கச்சிகளே, பைக்கில் போன எல்லாரும் கார் வாங்கணும், காரே ஓட்டக்கூடாது. கார் வாங்குறது சில பேரோட கனவு. எத்தனையோ கிராமத்தில் பார்த்தா என்றைக்குமே பார்த்தா நீ இந்த காரில் உட்கார முடியுமா, காரில் போக முடியுமான்னு கற்பனை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த கற்பனையை பார்த்தா நீ நினைவாக்கிறதா நம்ம Ambattur அம்மன் காசில் உதயமாக இருக்குது. நம்ம அம்மன் காசு சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா எல்லாரும் காரில் போகிறதா தம்பி அருமையான ஆஃபர்லாம் வார வாரம் பண்ணியிருப்பேன். இந்த வாரம் ஆஃபர்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதுங்க. நீங்களும் ஒரு காருக்கு கொண்டு ஆயிடலாம், ஒரு பைக் கொண்டு ஆயிடலாம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ ரிக்ஷா கொண்டு ஆயிடலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் மொமெண்ட் காசு தான் தர முடியும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரெண்டு விற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷம் F C name transfer insurance service எல்லாம் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த பஜாஜ் ஆட்டோ ஓனர் எல்லாம் ஆட்டோ வாங்கிட்டு ஓட்ட தெரியாதுங்க, நான் புதுசாக லைனுக்கு வரணும் ஆசைப்படுறீங்களா? கண்டிப்பாக வாங்க. அந்த வண்டி ஓலா ஊபரில் போட்டு லைனில் போகிற வரைக்கும் ஒரு சவாரி உட்கார வச்சு கையில் அமுச்சுட்ருவேன். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் நம்ம மொமெண்ட் காசை தர முடியும். இந்த மாதிரி பார்த்தா வாரம் வாரம் ஒரு ஆஃபர் பண்ணியிருப்போம். மொமெண்ட் காசை தேடி வர நண்பர்கள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஆஃபர் மேலே விரிச்சா இருப்போம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலும் சூப்பர் தான். அதிகமாக பேசி டைம் வேஸ்ட் பண்ணால் வாங்க வீடியோ கூட போகலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பஜாஜ் ஆட்டோ. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரெண்டு விற்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு வருஷம் F C name transfer insurance service எல்லாம் பண்ணி கொடுப்போம். இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த பஜாஜ் ஆட்டோ ஓனர் எல்லாம். இது பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கொடுத்தா போதுங்க. காசே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. வெறும் ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த சாண்ட்ரோஸ் நீங்கள் ஓனர் எல்லாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்றே கால் ஒன்றரை விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரம் ரூபாய். வெறும் பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த சவராட்டு ஸ்பார்க் நீங்கள் ஓனரலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய் வித்த வண்டி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் கம்மி பண்ணி ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். வெறும் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த டாடா இண்டிகா ஓனர் எல்லாம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கேட்டாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி எழுபத்தொம்பதாயிரம் கொடுத்தலாம். எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய் காசு இல்லைன்றீங்களா? டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த சாண்ட்ரோ இங்கே ஓனர் எல்லாம். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் டாடா மான்சா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ். பாருங்க மகேந்திரா ஸ்கார்பியோ. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்.
வணக்கம் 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 வணக்கம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தங்க சிங்களே, இன்னைக்கு சாண்ட்ரோ ஜிங்கு பார்த்தீங்கன்னா ஓட்டி பழகணும் ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி வச்சுருவங்க எல்லாருக்குமே நல்ல பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா ஆவடியில் ஒரு கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கேட்குறாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் கொடுத்தா போதுங்க. காசே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. வெறும் ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ், இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த சாண்ட்ரோ ஜிங்குக்கு நீங்கள் ஓனராக எல்லாம் காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எது இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் சரி கொடுத்துட்டு இந்த மாதிரி நல்ல காராக வாங்கிக்கோங்க. சாண்ட்ரோ ஜிங்கு ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. வந்தீங்க அப்படின்னா உங்கள் பட்ஜெட்டில் ஐம்பது ரூபா பட்ஜெட்டில், ஒரு ரூபா பட்ஜெட்டில், ரெண்டு ரூபா பட்ஜெட்டில், எல்லா பட்ஜெட்டுமே நம்ம அம்மன் காசில் ரெடியாக வண்டி இருக்குது. இன்னைக்கு ஃபுல்லாமே லோ பட்ஜெட் கார் தான் காட்ட போகிறோம். எல்லாமே நம்ம ரசிக பெருமளுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்பார்க்கு ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் ஒன்றே கால் ஒன்றரை விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரம் ரூபாய். வெறும் பத்தொன்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த சவராட்டு ஸ்பார்க் நீங்கள் கொண்டாடலாம். காசே இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எது இருந்தாலும் விட்டுட்டு இந்த மாதிரி நல்ல காரை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. மொமன் கார் சேனல் பரிசு எல்லாரும் காரணத்துக்காங்க. தம்பி அருமையான ஆஃபர் வார வாரம் பொண்ணு இருப்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனாரு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், எல்பிஜி கேஸு, பெட்ரோலு எல்லாமே பக்காவாக இருக்குது. இந்த வண்டி நம்ம சேனல் பரிசு இருக்குது. நேற்று வரைக்கும் ஒன்றரை லட்சம் வித்த வண்டி இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். காசே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ், இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த மாருதி சுசுகி ஓனர் ஆயிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் கேஸ் இருக்குது, பெட்ரோல் இருக்குது. ஓட்டி பண்ண ஆசைப்படுவாங்க, ஃபேமிலிஸ் வச்சுருக்க ஆசைப்படுறவங்க எல்லாமே பக்காவாக இருக்கும். டோட்டல் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரி லோன் வசதி இருக்குது, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. வார வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். மொமன் கார் சேனல் பரிசு எல்லாரும் கார் வந்துங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். காசே இல்லைன்னு கவலைப்படாதீங்க. வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எப்படி பண்ணாலும் எடுத்துக்கிட்டு டோட்டல் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு லோன் வசதி பண்ணி தருவோம். மொமன் காசில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு வண்டி வேணாலும் சரி, ஒரு லட்ச ரூபாய்க்கு கார் வேணாலும் சரி, எல்லா வண்டியும் எல்லா ஒர்க்கும் பண்ணி தான் கொடுப்போம். இதுதான் நம்ம மொமன் காசோட அதிரடி ஆஃபர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு ரிஜிஸ்டர் டாடா இண்டிகா. ஓட்டி பழம் ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை ரூபாய் வித்த வண்டி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் கம்மி பண்ணி ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். வெறும் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த டாடா இண்டிகா ஓனர் ஆயிடலாம். வண்டி கொடுக்கும்போது அந்த வண்டியில் என்ன குற்றம் குறை இருந்தாலும் கம்ப்ளீட்டாக பண்ணி தான் தருவோம். மொமன் கார் சேனல் பரிசுகள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ஜிங்கு ஓட்டி பழக பிரம்மாண்டமான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் திருவிட்டில் வந்து கஸ்டமர் விட்டு போயிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கேட்டாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தௌசண்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி எழுபத்தொம்பதாயிரம் கொடுத்தலாம். எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய் காசு இல்லைன்றீங்களா? டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த சாண்ட்ரோ ஜிங்கு ஓனர் ஆயிடலாம். வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். எல்லாத்தையும் பண்ணிட்டலாம்னு பார்த்து எடுத்துங்க. வாங்கிட்டு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சு ரிப்பேர்னு கொடுத்தா நிர்வாகம் பொறுப்பல்ல மக்களே. இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம மொமன் காசில் போட முடியும். எக்கச்சக்க ஆஃபர் வாரம் வாரம் போடுவோம். ரெகுலராக செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வீடியோ பண்ண நண்பருக்கு ஒரு அருமையான ஆஃபர் தான். நம்ம வீடியோ பார்த்தாலே சூப்பர் தான். நம்ம சேனலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அதுக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் ஒதுக்கி நம்ம சேனல் பார்க்குற ரசிகர்களுக்காக பாருங்கள். அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று லிஸ்ட்டு டாடா மான்சா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டவுன் பேமெண்ட் பார்த்தா வெறும் ஜஸ்ட் டுவெண்ட்டி நைன் ருபீஸ், இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதுங்க.
இவ்வளோ பெரிய மான்சாக நீங்கள் ஓனர் ஆகலாம். ப்ரொஃபைல் மட்டும் பக்கம் இருந்தால் போதும். லோன் கட்ட தயாராக இருந்தீங்கன்னா போதும். ப்ரொஃபைல் உங்களுக்கு டியூ எவ்வளோ கட்ட முடியும்? ஒரு பத்து ரூபா கட்ட முடியுமா? ஏழு ரூபா கட்ட முடியுமா? ஆறு ரூபா கட்ட முடியுமா? எல்லா பட்ஜெட்லையுமே லோன் வசதி இருக்குது. மாதம் மாதம் உங்களால் என்ன தவணை முறை கட்ட முடியுமோ கட்டிக்கலாம். காசே இல்லை கவலைப்படாதீங்க. வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ இப்படிப்பட்ட கண்டிஷன்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல வண்டியை கொடுத்துடலாம். இதுதான் நம்ம அம்மன் காசோட அதிரடி ஆஃபர். இந்த வண்டி மட்டும் இல்லைங்க, இந்த வண்டியும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் எட்டு எஸ். இது பார்த்தீங்கன்னா பெங்களூர் ஒரு கஸ்டமர் விட்டு போனாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா டூ லேக் கேட்டாங்க. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். எஸ்எஸ் ஃபோர் நீ ஓனர் ஆகலாம். காசே இல்லை கவலைப்படாதீங்க. வீட்டில் காரோ பைக்கோ டாடா ஏசியோ எப்படி இருந்தாலும் சரி வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரெஜிஸ்டர் டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுன்றதுனால இந்த வண்டி கம்பெனியே பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா லோன் தரும். நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பண்ணி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்துடலாம். வெறும் ஃபார்ட்டி நைன் கையில் கொடுத்தா போதும். இந்த எஸ்எஸ் ஃபோர் கொண்டாடலாம். டீசல் வண்டி மக்களே, ஸ்விஃப்ட் டீசல் வாங்க ஆசைப்படுறவங்க இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. இதுதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி கம்பெனி ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா வெளியே வந்து விட்டு போயிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கி நாலு லட்ச ரூபா கஸ்டமர் செலவு பண்ணியிருக்காங்க. ஃபுல் மாடிஃபைடு வண்டி. இந்த வண்டியோட வியூ ஃபுல்லாக பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் நம்பர் போயிட்டுருக்கோம். நாங்கள் எல்லா வண்டிக்குமே லிங்க்குன்ற முறையில் எல்லா வண்டியும் ஃபுல் வீடியோவும் ஃபுல் ஃபோட்டோவும் எடுத்து வச்சிருப்போம். நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா எல்லா வண்டியும் தனித்தனியாக அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சுடுவாங்க. ஃபுல் வீடியோ அனுப்பிச்சுட்டு அனுப்பிச்சுடுவாங்க. நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு ஃபோர் லேக்ஸ் விற்கிறாங்க. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு டவுன் பேமெண்ட் தான் ஒன்றரை லட்ச ரூபா கையில் கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்ச ரூபா லோனும் போட்டு தருவோம். காசு இல்லைன்னா கவலைப்படாதீங்க. உங்கள் வீட்டில் ஒரு பைக்கோ இல்லை காரோ டாடா ஏசியோ எப்போ சின்ன கண்டிஷன் இருந்தாலும் சரி, நல்ல கண்டிஷனாக இருந்தாலும் சரி, நல்லாவே இல்லைனாலும் சரி, எப்படிப்பட்ட கண்டிஷனாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா தரமான காரை வாங்கிக்கோங்க. நீங்கள் லேடிஸு ஜென்ஸு எல்லாமே லாங் டிரைவ் போகிறதுக்கும் சரி, வண்டி மாடிஃபைட் வண்டி நீங்கள் நல்லா பக்காவாக லக்ஸரியாக வச்சுருன்னு ஆசைப்பட்டால் இந்த மாதிரி வண்டி வாங்கிக்கோங்க. பாடி பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் பாடி மாதிரி அவ்வளோ அருமையாக வச்சுருக்காங்க. நம்ம மொமெண்ட் காசு சேனல் பசங்க எல்லாரும் கார் வந்துருக்காங்க. தம்பி அருமையான ஆஃபர் போட்டுருங்க, அது நீங்களும் பயன்படுத்திங்க. டாடா சஃபாரி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் மார்க்கெட் ரேட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு ரெஜிஸ்டர். நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா டூ லேக் கேட்குறோம். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி நைன் தௌசண்ட் கையில் கொடுத்தா போதும். இஎம்ஐ வசதி இருக்குது. மொமெண்ட் காசில் பார்த்தீங்கன்னா பைக்கில் போன அத்தனை பேர் கார் வரதுக்கு தம்பி அருமையான ஆஃபர் போட்டுருங்க, அதை நீங்களும் பயன்படுத்திங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சவர்லெட் என்ஜாய் ரெண்டாயிரத்தி பதினாலு பதினேழு ரிஜிஸ்டர். இது பார்த்தீங்கன்னா மூணே கால் டு மூன்றரை வித்த வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைன் ருபீஸ், வெறும் நாற்பத்தொம்பது ரூபா கொடுத்தா போதும். இவ்வளோ பெரிய லக்ஸரி காருக்கு நீங்கள் ஓனர் எல்லாம் இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம மொமெண்ட் காசு தான் போட முடியும். பாருங்க, மகேந்திரா ஸ்கார்பியோ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பரிசு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். இந்த வண்டியில் பார்த்தா எஃப்சி இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. பண்ணித்தரமா இருந்தால் டூ பாயிண்ட் ஃபைவ். உங்களுக்கு ஒரு கோடு பெயிண்ட் அடிச்சு அடிச்சு தந்தலாம். உங்களுக்கு என்ன கலர் வேணும்? சிவப்பு கலர் வேணுமா, மஞ்சள் கலர் வேணுமா, பச்சை கலர் வேணுமா, எல்லா கலரும் அடிச்சு கொடுத்தலாம். ரெண்டரை லட்ச ரூபா கையில் கொடுத்தா போதும். நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸு, சர்வீஸு, அஞ்சு வருஷம் எஃப்சி எல்லாம் பண்ணி டூ பாயிண்ட் ஃபைவ் கொடுத்தலாம். எந்த ஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையில்லைங்க. நான் என்ன பண்ணிக்கிறேன்ங்களா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதுதான் நம்ம மொமெண்ட் காசு அதிரடி ஆஃபர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா. இது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஆறு ஏழு ரிஜிஸ்டர். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டவேரா மார்க்கெட்டில் கிடைக்கவே இல்லை.
இது பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்தலாம். வெறும் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா கையில் கொடுத்தா போதும், ரெண்டு லட்ச ரூபா லோனும் பண்ணி தரலாம். இந்த வண்டியில் மைலேஜ் ஆச்சுக்க வண்டியில் மக்களே. இதுதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஸ்ட்டு. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கஸ்டமர் விட்டு போனாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்கறது ஒன்றரை லட்ச ரூபா கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். வெறும் இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும், ஒரு லட்ச ரூபா லோனும் பண்ணி தரலாம். இதுதான் நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போடுவோங்க. அம்மன் காசு சேனல் பிரைஸ் எல்லாருக்கும் தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். அந்த ஆஃபர் உங்களுக்கும் பயன்படணும்னு ஆசைப்பட்றேன். ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் டீசல் வண்டி ஃபோர்ட் ஃபிகோ ஓட்டி போகலான்னு ஆசைப்படுறவங்க, ஃபேமிலி வச்சுருக்காங்க, எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா விற்கிற வண்டி. நம்ம சேனல் பிரைஸ் ஒன் செவன்ட்டி தான் கேட்குறோம். நீங்கள் நேராக வந்து அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம். ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். வெறும் டுவெண்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த ஃபிகோ கணி ஓனர் எல்லாம் வண்டி பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி கொடுக்கும்போது நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், சர்வீஸ் எல்லாம் பண்ணி தான் தருவோம். ஸ்கோடா ஸ்காபியோ இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்ச ரூபா நீங்கள் மார்க்கெட் ரேட்டு. இனி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கொடுத்தலாம். நாற்பத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பண்ணி தரோம். எல்லா வண்டியும் லோன் ஆப்ஷன் தர்றது ஏழை எளிய மக்கள் எல்லாருக்குமே கார் ரீச் ஆனதுக்காக தான் தம்பி அருமையான ஆஃபர் வாரம் வாரம் முன்னேற்பேன். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று ஃபோர்டு ஃபிகோ. இது பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் விற்கிற வண்டி. இனி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தொம்பதாயிரம் ரூபாய். வெறும் இருபத்தொம்பதாயிரம் கையில் கொடுத்தா போதும். இந்த கார் ஓடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா அமேஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினேழு ரிஜிஸ்டர் சிங்கிள் ஓனர். வண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் விற்கிற வண்டி. இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் நாலரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் வெறும் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டி நீங்கள் கொண்டாடலாம். வண்டி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வண்டி இருக்க மக்களே. எங்களால் கார் வீடியோ ஃபுல்லாக காட்ட முடியாத காரணத்தினால இன்றைக்கி நம்ம இருக்கிற ஒரு பத்து வண்டி மட்டும் எடுத்து வீடியோ போடுறோம். உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னு கேட்டால் கீழே கன்வர்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கோம். அந்த நம்பர் கேட்டிங்கன்னா உடனே அப்டேட் ஆகும். எக்கச்சக்க ஆஃபரோட அடுத்த வண்டி பார்ப்போம் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மதுரை மாவட்டத்தில் விட்டு போயிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் எலன்ட்ரா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஸ்ட்டு. வண்டியில் பார்த்தீங்கன்னா செட்டு சப்பூப்பர் ஆம்பிள் போட்டு அமங்கலம் வச்சிருக்காங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டூ லேக் கேட்குறாங்க. நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஆஃபர் ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது கையில் கொடுத்தா போதும். இவ்வளோ பெரிய வண்டி நீங்கள் கொண்டாடலாம். இந்த மாதிரி லக்ஸரி வண்டி நம்ம அம்மன் காசில் இருக்குது. ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் வண்டி இருக்குது, அஞ்சு லட்சம் வண்டி இருக்குது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம் நம்ம அம்மன் காசில். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஃபோரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஸ்ட்டு. வண்டி பார்த்தா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. மூன்று லட்சம் கேட்குற வண்டி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்தாலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்பது ரூபா கையில் கொடுத்தா போதும். இந்த வண்டி ஓனர் ஆயிடலாம். இந்த மாதிரி அதிரடி ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் போட முடியும் மக்களே. எக்கச்சக்க ஆஃபர் இருக்குது. இந்த வண்டி வாங்கிக்க அந்த வண்டி வாங்கி கன்வெர்ஸ் பண்ணிக்காது. எந்த வண்டி வாங்கினாலும் எல்லா வேலையும் பண்ணி தான் தருவோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு. இவங்க பார்த்தீங்கன்னா டூ லேக் விட்டு போயிருக்காங்க. இன்றைக்கி நம்ம சேனல் பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம் ரூபாய். எழுபத்தொம்பதாயிரம் ரூபாயில் வெறும் இருபத்தொம்பது ரூபா கையில் கொடுத்தா போதும். இவ்வளோ பெரிய எக்ஸரி லக்ஸரி வண்டி நீங்கள் கொண்டு தான் எல்லாம் காரு பைக்கு எக்ஸ்சேஞ்ச் முறையில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அருமையான ஆஃபர் நம்ம அம்மன் காசு தான் தர முடியும். வாரம் வாரம் ஒரு ஆஃபர் போட்டுனே இருப்போம். இந்த வார ஆஃபர் உங்களுக்காக வந்தால் வாங்கிடுவீங்க. நம்ம Ambattur அம்மன் காசில் வாங்குற எல்லா வண்டிக்கும் லோன் ஆப்ஷன் இருக்க மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குது. உங்கள்கிட்ட கார் இருந்தாலும் சரி, பைக் இருந்தாலும் சரி, டாடா இருந்தாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரிங்க. சில பேர் பார்த்தா பேட்டரி டவுன் ஆகிட்டு இருக்கும். சில பேர் பார்த்தா கஸ்டமர் வெளிநாடு போயிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தா வண்டி யூஸ் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நண்பர்கள் எப்படி இருந்தாலும் சரி, அந்த வண்டி ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கிட்டு நம்மகிட்ட இருக்க காரை பர்ச்சேஸ் பண்ணால் பண்ணிடலாம். இல்லை கேஷாக வேணா கேஷாக கொடுத்துடலாம். இல்லை லோன் போட்டு தரலாம், லோன் கொடுத்துடலாம். செட்டில்மெண்ட்டாக வேணா செட்டில்மெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இஎம்ஐ போயிட்டு இருக்கேன், என்னால் கட்ட முடியல, திருப்பி கொடுத்துட்டு வேறு ஏதாவது கார் வாங்க போகிறேன், இல்லை அதில் வர காசை நான் பயன்படுத்தி வேறு ஏதாவது யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கும். தெரிஞ்சு அதை பற்றி புரிஞ்சு வாங்கிக்கோங்க. ஏன்னா டவுட்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் நம்பர் போயிட்டு இருக்கும், அதை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம அம்மன் காசு அதிரடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தொன்பதாயிரம் கையில் கொடுத்தா போதுங்க. இது பிறந்தநாளை முன்னிட்டு நம்ம சேனல் பக்கம் ரசிகர்களுக்காக அருமையான ஆஃபர் போட்டிருக்கோம். நம்ம சேனல் பக்கம் ரசிகர் எல்லாரும் காரில் போகிறதுக்காக தம்பி அருமையான ஆஃபர் போட்டிருக்கேன். பைக் இருக்கா, கார் இருக்கா, டாடா ஏசி இருக்கா, அது எப்படி பண்ணாலும் சரிங்க. சில பேர் ஓடுற கண்டிஷன் இருக்கும், சில பேர் ஓடாத கண்டிஷன் இருக்கும். எப்படி பண்ணாலும் எடுத்துட்டு நல்லா அருமையான ஆஃபர் வாரம் வாரம் முன்னே இருப்பேன். இன்றைக்கி நம்ம சேனல் பரிசுகளுக்காக சூப்பர் டூப்பர் ஆஃபர் போட்டிருக்கோம். அதை நீங்களும் பயன்படுத்திங்க. வந்தால் வாங்கிடுவீங்க. நன்றி மக்களே.